நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஸ்ட்ரெஸ் அண்டு ஆனெக்சிட்டி, அதாவது மன அழுத்தம், பதட்டம். நீங்கள் ஒரு psycho symbology. அப்போ இந்த உருவத்தை எப்படி பயன்படுத்தினா நமக்குள்ளே இருக்கிற மன அழுத்தத்துலேருந்து வெளியே வருவோம், பதட்டத்துலேருந்து வெளியே வருவோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, ஏன் இது முதல்ல உருவாகுது அப்படின்னா, தேவையற்ற சிந்தனையினால் நாம் சந்தோஷமாக இருக்கிறது தான் இங்கே வந்திருக்கிறோம். ஆனால் சமயம், சந்தர்ப்பம், நமக்கு போதுமான அறிவு ஒரு விஷயத்தில் இல்லை அப்படின்னா, தெளிவு இல்லை அப்படின்னா நிச்சயமாக மன அழுத்தத்திற்கு உண்டாகும். நம்ம தெளிவான ஒரு சிந்தனை இல்லை, தெளிவாக செயலில்லை அப்படின்னா நடந்து முடிந்த விஷயங்களுக்கும் நடக்க போகிற விஷயங்களுக்கும், அதாவது பாஸ்ட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் நம்மளுடைய சிந்தனைகளை மாறி மாறி எடுத்துன்னு போய் ப்ரெசன்ட் டென்ஸில் மன அழுத்தத்தோடவும் பதட்டத்தோடவும் இருக்கிறோம். அப்போது இந்த உருவத்தை எப்படி பயன்படுத்தினா இதுலேருந்து வெளியே வர முடியும் அப்படின்னா, இந்த பிரிண்ட்டாக எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் இது இருக்குதோ அப்போ இந்த சுற்றி இதை வந்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா, இதோடைய வடிவத்தை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா குறையும். அப்படி இல்லாட்டி வரையலாம். நைட்டில் அல்லது தூங்கும்போது இதை பிரிண்ட்டாக எடுத்து வச்சு லேமினேட் பண்ணி உங்களுடைய தலைக்காணி அடியில் வச்சும் படுத்துக்கலாம். பெரியவங்க முதல், அதாவது குழந்தைங்க வரைக்கும் யார் ஒன்றா இந்த சிம்பலை பயன்படுத்தி இதை ஒரு 5 நிமிஷம் நிதானமாக பார்க்குறதுனாலும் அல்லது வரைகிறதுனாலையும் மன அழுத்தம், பதட்டத்திலிருந்து வெளியே வரலாம்.